ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து சர்வ முத்து பிரகாஷ் பேசுகிறேன். ஆக்சுவலாக இரு தினங்களுக்கு முன்னே வெளியான நம்ம ஜனநாயகன், அதுக்கப்புறம் பராசக்தி ரெண்டு படத்துடைய அந்த ட்ரெய்லர் வந்து ஒரு மிகப்பெரிய வைரலாக இருக்குது. ஜனநாயகன் வந்து எல்லாரும் சொல்கிறது வந்து பகவன் கேசரி படத்தோட ரீமேக், நம்ம பாலையா நடித்த படத்தோட ரீமேக்குன்றது வந்து அப்பட்டமாக தெரிகிற மாதிரி இருக்குன்றாங்க. ஆனால் படக்குழு வந்து இன்னும் அதை தெரிவிக்கல. ஆனால் படத்தில் எல்லா சீன்ஸும் அப்படியே அடிச்சாங்க காப்பியாக பா பா பாலையா நடித்த பகவான் கேசரியை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பராசக்தி இந்த படம் வந்து சொல்லணுன்னா ராஜேந்திரன், அதாவது ஒரு கல்லூரி மாணவரை பேஸ் பண்ண ஒரு கதைன்னு பேச்சு வந்துட்டு இந்த படத்தை ட்ரெய்லர் வந்து நம்ம சிவகார்த்திகேயன் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு ரயில்வேல எங்கேயோ வேலை பார்க்குற மாதிரி அவருடைய அதர்வா ஒரு தம்பியாக சம்திங் யாருன்னு தெரியல, அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணுற மாதிரியும் இவர் வந்து ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு வந்து ஸ்ரீலீலா கிட்ட போகிற மாதிரியான காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்குது. ஸோ நம்ம ஜெயம் ரவி ஒரு போலீஸ்காரர் மாதிரி ஒரு ரோலை காட்டியிருக்காங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து என்கவுண்டர் பண்ணுற மாதிரி ஒரு சீன்ஸ் எல்லாம் அதில் வந்து போயிட்டே இருக்குது. ஸோ இதான் வந்து ரெண்டு படத்தில் வரக்கூடிய இது. ஜனநாயகன் ஒரு அப்பாவை வந்து தான் வளர்ப்பு பண்ண வந்து மிலிட்ரியில் எப்படி சேர்க்குறான்ற ஒரு பேஸ் பண்ண ஒரு கதை அது மாதிரி தான் வருது. ஸோ இப்போ வந்து என்ன பிரச்சனைனா ஜனநாயகனா பராசக்தியான்ற போட்டி வந்துட்டு இருக்குது. இது ஜனநாயகன் இரநூத்தி இருபது கோடி விஜய் அவர்களுக்கு சம்பளம், முந்நூற்றி பத்து கோடி பட்ஜெட்டு. ஸோ அதே நாள் நம்ம சுகா சுதா கங்கோத்ராவுடைய பராசக்தி இந்திய எதிர்ப்பு காட்டின ஒரு படம். அறுபத்தஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இந்தியை பற்றிய ஒரு எப்படி இருக்குன்றதை பற்றி, மாணவர்கள் எப்படி இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்கிறத பற்றி ஒரு கதை, ஒரிஜினல் கதை. அதனால் அதை வந்து சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு. ஸோ இது வந்து எப்படி பேசப்பட போகிறோம் நமக்கு சரியாக தெரியல. ரெண்டு படமும், ஒன்று மாஸ் ஹீரோவோட படம், இன்னொன்று வந்து இவரோட படம். இந்த ரெண்டு படத்தோட இதை வந்து கதைகள் வந்து யார் ஜெயிக்க போகிறான்றது நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். விஜய் அவர்கள் வந்து சிபிஐ சம்மன் அமைச்சிருக்கு. நம்ம கரூர் இன்சிடெண்ட்டுக்காரனால நம்ம பூசி ஆனந்தும் நம்ம யார் ஆதவ் அர்ஜுனும் நம்ம நிர்மல்குமார் இவங்கெல்லாம் சிபிஐ கோர்ட்டில் ஆஜராகி வந்திருக்காங்க. ஸோ இதனால் விஜய் அவர்கள் வந்து படம் ரிலீஸ் ஆகி சிபிஐ வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து சில பேர் அரசியல் சொல்கிறது வந்து விஜய் வந்து பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக போகிறாரா, அதான் சிபிஐ வச்சு அவரை பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னென்ன கூத்து நடக்க போகுதுன்றது நமக்கு சரியாக தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறே வந்துருச்சு. இனி என்னென்ன அரசியல் ஆட்டம் ஆரம்பமாக போகணும்னு நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். பொறுமையாக வந்து நம்ம ஒவ்வொரு காயினாக நகர்த்துட்டு பாஜகன்றது வந்து அரசியல் கருத்தாக இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு டஃப்பாக கொடுக்கணும். விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவதற்காக தான் சிபிஐ வந்து அவரை என்கொயரி கூப்பிட்றதான் ஒரு பேச்சு வந்துட்டு இருக்குது. அதுவும் நடக்கலாம். ஸோ அப்படி வந்தால் திமுக நிலைமை என்னன்னு நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி அரசியல் தமிழ்நாடு அரசியல் ஆட்டத்தை நான் சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து முத்து பிரகாஷ். பாய் பாய்.